ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மம்மா சமையலில் வீட்டு பெண்கள் எல்லாருமே வீட்டில் பார்க்குற வேலைகளும் சரி, கிச்சனில் செய்கிற வேலைகளையும் சரி, சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோடு செஞ்சோம்னா நம்மளுடைய வேலைகளை ரொம்ப ரொம்ப சுலபமாக்க முடியும். அதே சமயத்தில் எந்த ஒரு பொருளும் வீணாகாமலும் பாதுகாக்க முடியும். இன்றைக்கி இந்த வீடியோவில் நிறைய நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான kitchen tips தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் மம்மா சமையல் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் குழந்தைங்கள்லாம் பிஸ்கெட் சாப்பிட்டுட்டு அப்படியே அந்த பாக்கெட்டை ஓப்பன் பண்ணி போட்டுருவாங்க. இந்த மாதிரி போடும்போது பிஸ்கெட்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே பதுத்து போன மாதிரி ஆயிரும். ஸோ மறுபடியும் அந்த பிஸ்கெட்டை சாப்பிட மாட்டாங்க, வேஸ்ட்டாக கீழே தான் தூக்கி போடுற மாதிரி இருக்கும். இனிமே அதை கீழே தூக்கி போடாதீங்க. இந்த பிஸ்கட்டை நல்லா கிறிஸ்பி ஆகிறதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா இருக்குது. தோசை தவாவை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ சூடான தோசை தவாவில் இந்த பிஸ்கெட்லாம் போட்டு வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இது அப்படியே இருக்கட்டும். ஃபைவ் மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இது நல்லா கிறிஸ்பி ஆயிரும். ஸோ பாருங்கள், பிஸ்கெட்லாம் நல்லா பழைய மாதிரியே மொறு மொறுன்னு ஆயிருச்சு. இப்போ இதை நீங்கள் சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணிக்கிறலாம். அடுத்ததாக நம்ம வீட்டில் அவல் வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது கொஞ்ச நாளையிலேயே அதில் குட்டி குட்டியாக எறும்பு சைஸில் வெள்ளையான பூச்சி மாதிரி வந்துடும். இந்த மாதிரி வராமல் அவலை ரொம்ப நாளைக்கு எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அவல் வாங்கிட்டு வந்ததுமே இதை வெறும் வாணலியில் போட்டு அவல் நல்லா சூடாகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. நல்லா சூடாகிற அளவுக்கு வறுத்துட்டு இதை கம்ப்ளீட்டாக ஆற விட்டுருங்க. ஆறுனதும் இதை ஒரு பாக்ஸில் போட்டுக்கரலாம். இதோடையே ஒரு காஞ்ச மிளகாயும் போட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி போட்டு வைக்கும்போது அவல் ரொம்ப நாள் ஆனால் கூட எந்தவித பூச்சும் வராமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக சுத்தமாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக வேர்க்கடலை சட்னி அல்லது வீட்டிலையே பீனட் பட்டர் செய்ய போகிறோம் அல்லது வேறு வேறு ரெசிபீஸ்க்கெலாம் நிலக்கடலை யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா அதோட தோலெல்லாம் எடுத்துகிட்டு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி வேர்க்கடலையோட தோலெல்லாம் எடுக்கும்போது வீடு ஃபுல்லாக பறந்து அப்படியே குப்பையாயிரும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் ஒரு பிளேட்டுக்குள்ளேயே அதோடைய தொலியெல்லாம் அடங்கிரும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நீங்கள் இன்னுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். வேர்க்கடலையை ஃபஸ்ட்டு அதோடைய தொலியெல்லாம் இந்த மாதிரி நல்லா கசக்கி விட்டு உதிர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு ஜல்லடை கரண்டி எடுத்துக்கோங்க. அதில் நல்லா இப்படி ஜலிச்சு எடுத்துட்டிங்கன்னா தொலி தனியாக கடலை தனியாக பிரிஞ்சு வந்துடும்.
இப்போ இதை அப்படியே ஒரு பாட்டிலில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வச்சுருக்கும் போது சட்னி செய்கிறதுக்கோ அல்லது வேறு ஏதோ ரெசிபி செய்கிறதுக்கோ ரொம்ப ஈஸியாக அப்படியே எடுத்து யூஸ் பண்ணிக்கிடலாம். அல்லது நம்ம ஸ்நாக்ஸாக சாப்பிடணுன்னாலும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக மிக்சி ஜார் யூஸ் பண்ண யூஸ் பண்ண அந்த பிளேடு பார்த்திங்கன்னா ஷார்ப்னஸ் குறைஞ்சிக்கிட்டே போயிடும். அந்த மாதிரி குறையும் போது நம்ம சட்னி அரைக்கும் போதோ அல்லது இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கும் போதோ சின்ன சின்ன இஞ்சி துண்டுகளோ அல்லது தேங்காய் அரைப்படாமல் சின்ன சின்ன துண்டுகளாகவோ இருக்கும். இந்த பிளேடை நல்லா ஷார்ப் பண்ணி வச்சுக்கிட்டா அந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே வராது. உங்கள் மிக்சி ஜார் அளவுக்கு கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உப்பை மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணும்போது அதோடைய பிளேட்லாம் நல்லா ஷார்ப் ஆயிரும். இப்போ இதை வாஷ் பண்ணிவிட்டு வழக்கமாக யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணிக்கிறலாம். அடுத்ததாக இறால் எப்படி சுத்தம் செய்கிறதுன்னு பார்க்கலாம். நிறைய பேர் இறால் வாங்கினா அதை அப்படியே தண்ணியில் கழுவிட்டு யூஸ் பண்ணிடுவீங்க. அந்த மாதிரி என்றைக்குமே செய்யாதீங்க. இறாலோட சென்டரில் நரம்பு மாதிரி இந்த மாதிரி ஒரு பார்ட் இருக்கும். இந்த பார்ட்டை எப்போவுமே நம்ம ரிமூவ் பண்ணிட்டு தான் சமைக்கணும். இதோடையே நம்ம சமைக்கும்போது வயிறு பிரச்சனை, செரிமான பிரச்சனைலாம் ஏற்படும். ஸோ குழந்தைங்களுக்கெல்லாம் இதை இதே இதோடையே நம்ம சமைச்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு சுத்தமாக டைஜஸ்டே ஆகாது. இதை இப்படியே உருவணும்னா கூட உருவிடலாம். ஸோ ஆனால் அந்த மாதிரி உருவும் போது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வராது, பாதியிலேயே கட்டாகிரும். ஸோ ஃபுல்லாக இதை நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஷார்ப்பான ஒரு கத்தி எடுத்துக்கோங்க. இந்த கத்தி வச்சு இறாலோட மேல்புறத்தில் இந்த மாதிரி லைட்டாக ஒரு கட்ஸ் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அழகாக சென்டரில் உள்ள அந்த நரம்பு முழுமையாக அப்படியே வெளியில் வந்துடும். இதே மாதிரியே எல்லா இறால்லையும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துகிட்டு இதை தண்ணியில் நல்லா கழுவிட்டு நீங்கள் சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் மீன் அல்லது சிக்கன் இந்த மாதிரி மசாலா தடவி விரவி வச்சுருப்போம். அதை அடுத்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு எடுக்கும்போது அதோடைய சில்னஸ் போகிறதுக்கே ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ ரொம்ப டைம் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியில் இந்த பாக்ஸை அப்படியே போட்டு வச்சுருங்க.
இந்த மாதிரி செய்யும்போது அதோடைய சில்னஸ்லாம் சீக்கிரமாக போயிடும். மீனும் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் ஈஸியாக எடுக்க வந்துடும்.
அடுத்ததாக ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இந்த சீசனில் கிடைக்கக்கூடிய மாங்காய் வச்சு மாங்காய் சம்பல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் கட் பண்ண மாங்காய் துண்டுகள் சேர்த்துக்கோங்க. இதோடையே நாலஞ்சு சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, ஒரு துண்டு தேங்காவை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை லைட்டாக பல்ஸ் பண்ணி எடுத்தாலே போதும். லைட்டாக பல்ஸ் மட்டும்தான் பண்ணணும், அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி பூ மாதிரி அரைச்சிக்கோங்க. அவ்வளோதான். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பவுலில் முட்டையை உடச்சி ஊற்றும் போது அதோடைய ஓடும் உள்ளேயே சேர்ந்து சில சமயம் விழுந்துடும். இதை நம்ம அப்படியே எடுக்கும்போது அங்கிட்டும் இங்கிட்டுமா நழுவிக்கிட்டு ஓடும், கையால் எடுக்கவே முடியாது. இதை நம்ம ரொம்ப ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாம். ஒரு கிளாஸில் தண்ணி எடுத்துக்கோங்க. இதை உங்கள் விரலில் முக்கி விரலை நல்லா ஈரமாக்கிக்கோங்க. ஈரமான விரலை வச்சு இந்த முட்டை ஓடை எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக எடுக்க வந்துடும். அடுத்ததாக lemon வாங்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சா கூட அப்படியே காஞ்சி போன மாதிரி ஆகிரும். அந்த மாதிரி காஞ்சி போகும்போது லெமனில் உள்ள ஜூஸுமே அப்படியே கம்மியாயிரும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்க lemon ஜூஸாகவே அப்படியே எந்தவித ப்ரிசர்வேட்டிவ்ஸும் இல்லாமல் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடலாம். அதுக்கு ஃப்ரெஷ்ஷான லெமனை இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த எலுமிச்சம் பழத்தில் இருந்து ஃபுல்லாக ஜூஸை தனியாக பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லா ஜூஸையும் தனியாக நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கிடலாம். இப்போ இந்த lemon ஜூஸை ஐஸ் ட்ரேயில் ஊற்றி ஃப்ரீசரில் செட் பண்ணி வச்சிடலாம். இந்த மாதிரி செட் பண்ணி வைக்கும்போது lemon கடைசி வரைக்கும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக டேஸ்ட் மாறாமல் இருக்கும். இன்றைக்கி நான் சொன்ன kitchen tips எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.